நான் எங்கே இருக்கேன் பார்த்தீங்கன்னா திருக்கோவிலூர், கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூரில் இருக்கேன். திருக்கோவிலூரில் திருக்கோவில் நகரத்தில் இருக்கக்கூடிய வெள்ளை பிள்ளையார் ஆலயம், விநாயகர், வெள்ளை விநாயகர் ஆலயம் சொல்லுவாங்க. இதுதான் அந்த வெள்ளை விநாயகர் ஆலயம். பாருங்கள், இரவு நேரத்தில் தான் இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். வாங்க உள்ளே போகலாம். இப்போ நம்ம உள்ளே போகிறோம். இங்கே என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிள்ளையார் உள்ள விநாயகர் வந்து சுயம்புவாக எழுந்தருளி இருக்கிறார். வெள்ளை பிள்ளையார் இவருக்கு பேர் வச்சுருக்கிறாங்க. அவரை தான் பார்க்க போகிறோம். அதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சிவலிங்கம் கிட்டத்தட்ட எட்டடி உயரத்தில் மிக பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டிருக்கு. அந்த சிவலிங்கத்தையும் பார்க்க போகிறோம். பதினாறு பற்றை கோணத்தோடு அமைக்கப்பட்டிருக்கு. பாருங்களேன் அந்த சிவலிங்கத்தை. ஒவ்வொரு பற்றையாக அந்த பற்றைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது பதினாறு பட்டை இருக்குது. ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. எங்கே இது இவ்வளோ பெரிய சிவலிங்கத்தை பார்த்ததில்லை. இது ரொம்ப பழமையானதும் கூட. ஆமாம், இந்த சிவலிங்கத்தை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாருங்களேன் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. இங்கே பாருங்கள், கீழே ஆவுடையார் கூட ரொம்ப பிரம்மாண்ட வட்ட வடிவில் இந்த ஆவுடையாரை பார்க்குறோம் நம்ம. ஆமாம், இது ரொம்ப ஆச்சரியத்துக்குரிய ஒரு இதுதான். ரொம்ப பார்க்குறதுக்கு பிரமிப்பாகவும் வியப்பாகவும் இருக்குது இந்த சிவலிங்கத்தை. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வாங்க நம்ம அடுத்ததாக போய் பார்ப்போம். அப்படியே வெள்ளை விநாயகரை பார்க்க போவோம். இங்கே நந்தி கூட எத்தாப்புல இருக்கார் பாருங்க. நந்தி அமைச்சிருக்காங்க. நந்தி நந்தி அழகாக இருக்கிறார். நந்தி ரொம்ப அற்புதமாக இருக்கார். பக்கத்தில் யானை கூட இருக்குது. யானை இருக்குது. நந்தியை பார்த்துட்டு நம்ம அப்படியே வெள்ளை விநாயகரை பார்க்கலாம். மேலே பாருங்கள், சுதை வடிவில் இருக்கிறார் பிள்ளையார். வந்து சுதை வடிவில் செஞ்சு வச்சுருக்காங்க. இந்த கோவில் வந்து ரொம்ப பழமையான ஆலயம்ன்றாங்க அந்த கோவில். ஆமாம், நம்ம அப்படியே உள்ளே போய் பார்ப்போம் வாங்க. அப்படியே உள்ளே போகிறோம். இது பாருங்களேன் எவ்வளோ பழமையாக இருக்குன்றது மண்டபங்களை பார்த்தாவே தெரியும். உள்ளே வந்து வெள்ளை விநாயகர் வந்து இவருக்கு பீடம் கிடையாது. சுயம்புவாக எழுந்தருளிய மூர்த்தினால பீடம் கிடையாது, தரையோடு தான் இருப்பார். இங்கே பாருங்கள், மேலே பாருங்கள், கஜலட்சுமி யானை எல்லாமே இருக்காங்க. இங்கே பாருங்கள் முருகன் இருக்கார். அதே மாதிரி இந்த பக்கம் பாருங்கள் விநாயகர் இருப்பார் பாருங்கள். இந்த விநாயகர் இருக்கார் பார்த்தீங்களா? அப்படி கீழே பாருங்கள், இதான் சுயம்பு விநாயகர், வெள்ளை விநாயகர். இங்கே பாருங்கள் எப்படி எழுந்தருளி இருக்கார் பாருங்கள். கண் கண்கள் மலர் வச்சுருக்காங்க. பார்க்குறோம். இங்கே வந்து சைடில் விளக்கெல்லாம் எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. இங்கே இந்த கோவிலோட பழமையை பார்க்கணும். இந்த மண்டபம் வந்து இவ்வளோ பழமையாக கல்ல கற்களை கொண்டே கட்டப்பட்டது. இந்த கோவில் ஃபுல்லாக கற் கற்கள்லேயே கட்டியிருக்காங்க. நம்ம விநாயகரை வழிபட்டுட்டு நம்ம அப்படியே வந்து நல்லா எல்லாருக்கும் அருளை புரியட்டும் விநாயகர். பாருங்கள், எங்கள் சுயம்பு மூர்த்தியாக எழுந்தருளி இருக்கிற விநாயகர். நம்ம இவரை வந்து பார்த்து தரிசனம் பண்ணிட்டோம். வாங்க பின்னாடி போய் பார்ப்போம். சுற்று பகுதியில் பின்னாடி போய் பார்க்கலாம்.
இங்கே பாருங்கள், கீழே அடித்தளமெல்லாம் வந்து கற்களை கொண்டு தான் கட்டியிருக்காங்க. ஃபுல்லாக பழமையான கற்கள். இங்கே எதுவும் எழுத்துக்கள் எதுவும் காணப்படுதுன்னு பார்த்தா எதுவும் கல்வெட்டுக்கள் எதுவும் இல்லை. ஆமாம், நான் இங்கே பார்க்குறேன். இங்கே பாருங்க, காஞ்சிபுரத்தில் பார்த்தா அந்த அமைப்பு இங்கே இருக்குது பார்த்தீங்களா? இந்த காஞ்சிபுரம் கோயில்கள்லாம் அந்த அமைப்பு இருக்கும். இந்த கற்களை கொண்டு இந்த மாதிரி ஒரு மாடம் மாதிரி அமைச்சிருக்காங்க. அது அந்த கோயிலை தாங்கி பிடிக்கிறது போல் அந்த அமைப்பு இருக்குது. கீழே எல்லாம் பாருங்கள், எவ்வளோ தாமரைப்பூ இதழ் வடிவத்தில் அந்த கோவிலை அமைச்சிருக்காங்க. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த கோவிலுக்கு நந்தவனம், அது இருட்டில் தெரியல, பூக்கள் எல்லாம் பூத்துருக்கு. நிறைய நந்தியா வெட்ட பூக்கள்லாம் அந்த இருக்கு பாருங்களேன். அப்படியே பாருங்கள், இங்கேருந்து பார்க்கும்போது அந்த சிவலிங்கத்தோட அமைப்பை பாருங்கள், எவ்வளோ அழகாக அந்த சிவலிங்கம் அமைக்கப்பட்டிருக்கு பாருங்கள். இந்த நம்ம இந்த இடத்துல இருந்து பார்க்குறோம் சிவலிங்கத்தை, பின்பக்கத்துலேருந்து பார்க்கும்போது அந்த வாயில் வழியாக அந்த பக்கம் பார்க்குறோம். ரொம்ப அற்புதமாக இருக்குது. பார்த்துட்டோம். பார்த்துட்டு கோயிலை சுற்றி வரலாம். இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா முருகன் கோவிலில் விசேஷம் நடந்துக்கிட்டு இருக்குது. பழமையான முருகன் கோயில் தான் அதுவும். இங்கே பின்னாடி பாருங்கள், ஃபுல்லாமே அந்த கற்கள் கொண்டு கட்டப்பட்டனால அந்த அடித்தளத்தெல்லாம் பார்த்து பார்த்துக்கிட்டு இருக்கோம் நம்ம. ஆமாம், இங்கே பாருங்கள், இந்த முருகன் கோவிலில் விசேஷம் நடக்குது. இன்றைக்கி கிருத்திகை, அதனால் அங்கே விசேஷம் நடந்துக்கிட்டு இருக்குது. இது பழமையான முருகன் கோயில் தான். அண்ணனுக்கும் தம்பிக்கும் பக்கத்தில் பக்கத்தில் கோயில் கட்டியிருக்காங்க திருக்கோவிலூரில். திருக்கோவிலூர் என்றாலே ரொம்ப பிரசித்தி பெற்ற பெருமாள் கோயில், உலகாந்த பெருமாள் கோயில் இருக்கார், வீரட்டேஸ்வரர் இருக்கார். அந்த லைன் அந்த வரிசையில் வெள்ளை பிள்ளையாரும் முருகனும் அமர்ந்திருக்காங்க. முருகனை கும்பிட்டு எல்லாத்தையும் கும்பிட்டாச்சு, முருகனையும் கும்பிட்டு பிள்ளையாரையும் கும்பிட்டுட்டோம். நீங்களும் டைம் இருக்கும்போது திருக்கோவிலூர் பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த வெள்ளை விநாயகரை வந்து தரிசனம் பண்ணுங்கள். இங்கே இருக்க சிவலிங்கத்தையும் தரிசனம் பண்ணுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் வந்து எல்லாருக்கும் அருளை வாரி வழங்கட்டும் என்று சொல்லி இந்த வீடியோ.